தனுசு ராசிக்காரங்க இது வரைக்குமே நிறைய விஷயத்துல மற்றவங்களை நம்பி நம்பியே ஏமாந்து போயிருக்கக்கூடிய விஷயம் அதிகமாக இருக்குங்க. நிறைய விஷயம் ஒரு சாதாரணமாக நடக்கிற விஷயத்த கூட அது கூட்டு சேர்ந்துக்கிட்டு தான் செஞ்சிருப்பீங்க. அதனால நிறைய பாதிப்பு செஞ்சிருக்குங்க. இந்த நேரம் இழுபறியாக அந்த விஷயம் எல்லாமே மாறப்போகுது. ரொம்ப நிறைய நல்ல மாற்றம் காத்திருக்குது. மனசுல தான் அந்த நேரம் நீங்கள் நம்பிக்கை கொண்டு வரணும், முயற்சி கொண்டு வரணும். கெடுக்கக்கூடிய கிரக சேர்க்கைங்கிறது எதுவுமே இந்த நேரத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்கு இல்லை. அற்புதமான காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்குது. எந்த அளவுக்கு முயற்சி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குங்க. வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி நிறைய பாதிப்பு சந்திச்சவங்களுக்கு அந்த பாதிப்புல இருந்து நீங்கக்கூடிய வாய்ப்பு. எதுக்கெடுத்தாலும் சாதாரணமாக எல்லாருக்கும் முடிகிற விஷயம் கூட உங்களுக்கு கொஞ்சம் அதிக அலைச்சல் கொடுக்குற மாதிரி தான் முடிஞ்சிருக்கும். ஆனால் இனி அந்த பாதிப்பு இல்லை. இந்த நேரம் நல்ல மாற்றம் காத்திருக்குது. வீடு சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், வெளி இடத்துலையா இருக்கட்டும், அற்புதமான பலனை தரக்கூடிய நேரம் தான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்கள் அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் தொடர்ந்து பெற போறீங்க, எந்த விஷயம் சாதகம், தொழில் வாழ்க்கை, குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயம், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயம், உடல்நலம், இது எல்லாமே எப்படி அமைப்போகுங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இது வரைக்குமே ஆரோக்கிய பிரச்சனை சந்திச்சவங்களுக்கு அந்த ஆரோக்கியம் சீராகுதுங்க. வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டாலுமே தாராளமாக செய்யலாம். தெய்வ அருள் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மாதமாகவே இந்த மாதம் முழுவதும் அமைஞ்சிருக்குது. ஆசீர்வாதம், பெரியவங்க ஆசீர்வாதம் சிறப்பாக இருக்குது. இதை விட வேற என்ன வேணும் உங்களுக்கு இந்த நேரத்தில்? சாதனை படைக்கக்கூடிய நேரம் தான். இந்த நேரத்தில் திட்டங்கள் சரியாக வகுத்து செயல்பட பாருங்க, அற்புதமாக அமைப்போகுது. ஆனால் ரொம்ப முக்கியமாக குடும்ப விஷயத்த, உங்கள் தனிப்பட்ட விஷயத்த மற்றவங்க கிட்ட அதிகமாக பகிர்ந்துக்கிறது வேண்டாம். அது கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பாக அமைஞ்சிருக்குங்க. வீட்டில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். வீட்டில் இருக்க முன்னாடியுமே சண்டையும் செல்லமாகவே இருந்திருக்கும் வாழ்க்கையில். நீங்கள் என்ன சொன்னாலும் அதுக்கு எதிர்வாதம் செய்யக்கூடியவங்க கொஞ்சம் அதிகமாக இருந்திருப்பாங்க. வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற நபராக இருக்கட்டும், அதை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு அந்த பாதிப்பு இல்லைங்க. நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கடன் பிரச்சனையால் அவதிப்பட்டவங்களுக்கு கூட அந்த கடன் பிரச்சனையை நீங்க கூடிய நேரம். எதுலையுமே அலட்சியமாக இருக்கக்கூடாது. கடைசி நேரத்தில் போய் நீங்கள் முடிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. முன்னாடி இருந்து திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. விளையாட்டாக பேசி வம்பு தேடிக்காதீங்க. பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. வேலையில் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நல்ல மாற்றம் காத்திருக்குது. இந்த அதிக வட்டிக்கு கடன் வாங்கி வேலை செய்கிறது, இந்த ஒரு ஒரு புதுசாக முயற்சி செய்கிறது வேண்டாம். இந்த நேரம் அதை மட்டும் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. இந்த நேரத்தில் இந்த பேச்சு தொழிலை கொண்டு செயல்படுறாங்கல்ல, அவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. அற்புதமான காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. சிலருக்கு வேலையில இதுக்கு முன்னாடி நெருக்கடி சந்திச்சிருப்பாங்க. நிறைய பேர் உங்ககிட்ட வேலையை வாங்கிட்டு உங்களை பழிச்சு சொல்லக்கூடியவங்க அதிகமாக இருந்திருப்பாங்க. அது எல்லாமே நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குங்க. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குன்னு போயிட்டு இருந்த உங்க வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய நேரமாகவும் இந்த மாசத்துல உங்களுக்கு அமைய போகுதுன்னு சொல்லலாங்க. என்ன ஒன்று, வேலை சும்மா கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு எல்லாமே வேலையில இந்த வேலையே வேண்டாம், வேற வேலைக்கு போகலான்னு ஆசைப்படுவீங்க. அந்த வேலை மாற்றத்துக்கு உண்டான முயற்சி செய்யலாம். அதை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க.
மேலும் தனுசு ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காணணும்னு விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு பொருளாதார ரீதியா அந்த நேரம் நல்ல மாற்றம் தான். நம்புங்க, இந்த நேரம் சிறப்பா இருக்குது. திட்டங்கள் சரியா வகுத்தீங்கன்னா நல்ல மாற்றம் தான். கடன் சுமையிலிருந்து மெல்ல விடுபடலாம். சகோதர வகையில இது வரைக்குமே மனசாபம் சந்திச்சவங்களுக்கு கூட அதுல நிறைய மாற்றம். சகோதரி சகோதர வகையில நிறைய பேர் பேசாமலே இருந்திருப்பீங்க. கொஞ்சம் இந்த நேரத்துல நீங்க மன ரீதியான நல்ல மாற்றத்தை பெற போறீங்கன்னு சொல்லலாங்க. விலகி போனவங்க தேடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நல்ல அனுபவம் கிடைக்கக்கூடிய வாரமாக தான் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி அடகு வச்சிருந்த இந்த நகை சம்மந்தப்பட்ட விஷயம், உங்களுடைய உடம்பு சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே மீட்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. நல்ல நல்ல வாய்ப்பு எல்லாமே தேடி வரக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் இருக்குது. அதனால சரியா பயன்படுத்திக்க பாருங்க. வேலையிலும் சரி, வியாபாரத்துலையும் சரி, நீங்க விட்டதை படிக்கக்கூடிய காலம். புதுசா முயற்சி செய்றீங்கன்னா நல்ல வரவேற்பு கிடைக்கும். உங்க உழைப்பு வீண் போகாதுன்னு சொல்லலாம் அந்த வாரத்துல. ஸோ கொஞ்சம் சோம்பேறித்தனம் பார்க்காம சோர்வடையாம உங்க வேலையில கண்ணு கருத்துமா இருந்துட்டு வந்தீங்கன்னா நல்ல வழி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்திலுமே முன்னாடி இருந்த பிரச்சனைங்கிறது இல்லை. இந்த நேரத்துல உங்களுக்கு ஆரோக்கியத்திலுமே நல்ல மாற்றம் தான். ஒன்று போனா ஒண்ணுங்கிற மாதிரி தான் உடம்புல பல பிரச்சனையை சந்திச்சு உங்களுக்கு அதுவுமே நீங்க கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரம் நீங்க எடுக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விடாமுயற்சியும் நம்பிக்கையும் கைவிடக்கூடாது. கொஞ்சம் ஆர்வமா எல்லா விஷயத்திலும் செயல்பட்டீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. குரு, சனி, ராகு இந்த மூணுமே உங்களுக்கு ஆதரவா இருக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் தான். வருமானம் போதுங்கிற அளவுக்கு கிடைக்குங்க. செலவும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் இருக்குது. சேமிக்கிறது வாய்ப்பு இருக்காது. என்னன்னா வரவும் செலவும் சமங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா கையை கடிக்கிற சூழ்நிலை இல்லை, ஓரளவு சமாளிக்க முடியும்னு சொல்லலாங்க. கணவன் மனைவி வாழ்க்கை எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்யோன்யம் சிறப்பாக இருக்குதுங்க. இதுக்கு முன்னாடி கொஞ்சம் பாதிப்பு சந்திச்சவங்களுக்கு கூட இந்த வார காலகட்டங்களும் உங்களுக்கு பாதிப்பு இல்லை, நெருக்கம் அதிகமாகும். சொந்த பந்த வகையிலுமே இது வரைக்கும் மனசாபம் சந்திச்சவங்களுக்கு கூட ஒற்றுமை சிறப்பாக இருக்குது. பழைய கடன் இருந்தால் அதை பற்றி தான் இந்த நேரத்தில் நீங்கள் அதிகமாக சிந்திப்பீங்க. அதற்குண்டான வாய்ப்பை நீங்களாவே ஏற்படுத்திக்குவீங்க. அதனால கடனை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் பாதிப்பு இல்லை. வேலைன்னு வந்துட்டா இந்த நேரம் சனி பகவான் ராகுவோடு சேர்ந்துருக்கிறதால இந்த நேரம் மனசுல கொஞ்சம் நிம்மதி உண்டாகும். வேலை செய்யற இடத்துலையுமே நீங்க எதிர்பார்க்கறது நடக்கும். பதவி உயர்வு எதிர்பார்க்குறீங்க, சம்பள உயர்வு எதிர்பார்க்குறீங்கன்னா இந்த நேரத்துல ஏதாவது ஒரு முயற்சி செஞ்சு பாருங்க, கண்டிப்பா டக்குன்னு உங்களுக்கு அமைஞ்சிரும். புதுசா வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் இந்த நேரம் ரொம்ப சீக்கிரமா வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தொழில் வியாபாரம் இருக்கிறப்ப இந்த நேரம் வருமானத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு உங்க சிறப்பான வாய்ப்பு காத்திருக்குங்க. இந்த நேரம் வருமானம் லாபம் எல்லாமே கிடைக்கும். புதுசா நிறைய விஷயங்கள் ஏற்படுத்துவீங்க, நுணுக்கம் என்னன்னு கத்துக்குவீங்க. அதனால உங்களுக்கு இந்த நேரம் சாதகமான நேரம் தான். கிரகச்சேர்க்கையுமே இந்த நேரம் அற்புதமா அமைஞ்சிருக்கு. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சேமிக்கிறது அதிகமாக வாய்ப்பு இல்லை. ஆனால் வரக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்க பாருங்க. தசாபத்தி சிறப்பாக இருக்குது. இந்த வெளி மாநிலம் வெளியூர் இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அதிகமாக இருக்குது. வருமானம் ஓரளவுக்கு இந்த நேரம் வரும் கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு. அதே மாதிரி இந்த நேரத்தில் குடும்ப வாழ்க்கையில மட்டும் கொஞ்சம் நீங்கள் கவனம் கொடுக்க பாருங்க. வீட்டில் இருக்கக்கூடியவங்க சொல் பேச்சு கேட்டு நடக்கிறது ஒரு வகையில் உங்களுக்கு சாதகம் தான்.
அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூரியன், சுக்கிரன், சனி, ராகு, புதன் இந்த நாலுமே ஆதரவாக இருக்குது. செல்வாக்கு சிறப்பாக இருக்கு. நீ எங்கே போனாலும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை தன்னால் தேடி வரும். அதை பொறுத்த வரைக்குமே பாதிப்பு இல்லை. ஒரு வசந்த இடத்துல தான் உங்களை வச்சு பார்ப்பாங்க. அதே மாதிரி அரசியல் கட்சியில பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் வேற கட்சியிலிருந்து உங்களுக்கு அழைப்பு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த நேரம் ஒரு குழப்பமாகவே இருப்பீங்க. மனசில் நிம்மதிங்கிறது இருக்காது. இதே கட்சியில் இருக்கலாமா, வேற கட்சிக்கு போகலாமாங்கிற ஒரு மனசுல ஒரு குழப்பம் சபலம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த மதில் மேல் பூனைன்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்களே, அப்படிதான் உங்க நிலைமை இந்த நேரம். கொஞ்சம் இந்த நேரம் இருக்கிறத நீங்க விட்டுறாதீங்க. இந்த நேரம் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. வேற கட்சிக்கு போகிறத பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் யோசிக்கிறது வேண்டாம். மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு அனுகூலமான பலன் தான். படிப்புல கொஞ்சம் தீவிரம் காட்டுனீங்கன்னா இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. கிரகிக்கக்கூடிய தன்மை சிறப்பாக இருக்குது. ஞாபக சக்தி அதிகமாக இருக்குது. இதை விட வேற என்ன உங்களுக்கு வேணும் இந்த நேரம்? படிப்புல மட்டும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. நல்ல மாற்றம் தான். நீங்கள் எழுதக்கூடிய தேர்வு, நீங்கள் எந்த ஒரு முயற்சி கொடுத்தாலும் நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். விவசாயத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான கிரகம் செவ்வாய் உங்களுக்கு ஓரளவு சாதகமாக இருக்குதுங்க. வேலை அலைச்சல் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் வருமானத்துக்கு இந்த நேரம் குறைவில்லை. குடும்பம் நடத்துறதுக்காக இந்த நேரம் வருமானம் உங்களுக்கு நல்லபடியாக அமையும். கடனை கட்டக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுங்க. நிறைய பேருக்கு இந்த நேரம் புதுசாக நிலம் வாங்கணும், இடம் வாங்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்கு அந்த யோகம் அமைஞ்சிருக்குது. இந்த நேரம் விலை நிலம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அதனால முயற்சி செய்ய பாருங்க. சிறப்பான பலன் நிச்சயமும் உண்டு. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதான முக்கியமான கிரகங்களுக்கு ஆதரவாக இருக்குதுங்க. குடும்ப பொறுப்பை சந்திச்சவங்களுக்கு கூட இந்த நேரம் மனசுல நிறைவு ஏற்படும். முன்னாடி இருந்த பாதிப்பில்லை, அலைச்சலும் கொஞ்சம் இந்த நேரம் குறைவு தான். இந்த நேரம் வெளியில ஊருக்காக ஒரு சமுதாயத்துக்காக நிறைய பாடுபடுற மாதிரி தான் பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு அமைய போகுதுங்க. கொஞ்சம் இந்த நேரத்தில் உற்சாகத்திலான அதை பொறுத்த வரைக்குமே குறைவில்லை. நீங்களாவே ஆர்வமாக செயல்படுவீங்க. புதுசாக வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய பெண்களாக இருந்தால் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தற்காலிகமாக ஒரு வேலையில் இருக்கிறீங்கன்னா கூட இந்த நேரம் முயற்சி செஞ்சு பாருங்க, அந்த வேலை நிரந்தரமாகும். இந்த நேரம் எதிர்காலத்துக்குன்னு கொஞ்சம் நீங்கள் சேமித்து வச்சிருக்கிறது நல்லதுங்க. வீண் செலவை கொஞ்சம் கட்டுப்படுத்த பாருங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் பெருசாக பாதிப்பு இல்லை. இருந்தாலும் சின்ன தொந்தரவு இருந்தாலுமே நீங்கள் உடனடியாக மருத்துவர்கிட்ட காட்டிக்கிறது நல்லது. ஞாயிற்றுக்கிழமையானா பக்கத்தில் இருக்கக்கூடிய பெண் தெய்வ ஆலயத்துக்கு போய் தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயமா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உங்க வீட்லயுமே இந்த நேரம் வீட்டு பூஜை அறையில நீங்க செய்யக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா உங்க குல தெய்வத்தை நினைச்சு நீங்க தீப ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது இன்னுமே சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமையும். நட்சத்திர ரீதியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கேது ஒன்பதுல இருக்கிறார். அதனால எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் கொஞ்சம் கவனம் நிதானத்தை கொடுக்க பாருங்க. புதுசா முயற்சி செய்றீங்கன்னா முன்னாடி பின்னாடி யோசிக்கணும். பின்னாடி என்ன வருங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கிட்டு முடிவெடுக்கிறது நல்லது. அதே மாதிரி நெருக்கடிங்கிறது இல்லை. சட்ட ரீதியான பிரச்சனை சந்திச்சவங்களுக்கு கூட அந்த பாதிப்பு நீங்க கூட வாய்ப்பு இருக்குதுங்க. உடம்புல மட்டும் கொஞ்சம் பாதிப்பு இருக்கிற மாதிரி இருக்கும், ஏதாவது ஒரு தொந்தரவு இருக்கிற மாதிரி இருக்கும் இருக்கும். அதனால உடல் நலத்துல கவனம் கொடுக்க பாருங்க. அதே மாதிரி இந்த நேரம் வேலை வியாபாரத்துல சிறப்பா இருக்குது, வருமானம் சிறப்பா இருக்குது, தைரியம் சிறப்பா இருக்கிறதால எந்த நெருக்கடியும் இல்லை. எது வந்தாலும் சமாளிச்சிருவீங்க. குலதெய்வ வழிபாட்டை இந்த நேரம் மறந்துடாதீங்க. அதை கூடவே கடைபிடிக்க பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் தான். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இது வரைக்குமே தடைப்பட்டது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். குடும்பத்திலையுமே நல்ல மாற்றம் இருக்குது.
குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துல இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். குழந்தைக்காக நீங்க என்ன செய்றீங்களோ அது எல்லாமே நடக்கும். அதே மாதிரி திருமண முயற்சி, கணவன் இழந்தவங்க, மனைவி இழந்தவங்க இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மறுமண முயற்சி செஞ்சீங்கன்னாலும் இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அதற்குண்டான முயற்சி செய்யலாம். இடம், வீடு, புதுசா பொருள் சேர்க்கை இது எல்லாமே சிறப்பா இருக்குது. பணப்புழக்கம் இந்த நேரம் அதிகமா இருக்குன்னு சொல்லலாங்க. நீங்களுமே குலதெய்வ வழிபாட்டை மறந்துடாதீங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலத்துல முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. எதிர்பார்க்கறது எல்லாமே நடக்கும். உடல் இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த பாதிப்பு நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப முக்கியம் சுய ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த எதிர்பாலின வகையில எல்லாமே கொஞ்சம் இந்த நேரம் கவனம் கொடுக்க பாருங்க. குடும்பத்துல மற்றவங்களால தான் பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால மூன்றாம் நபர்களை அதிகமாக குடும்பத்துல அனுமதிக்காதீங்க. மற்றபடி உங்களுக்கும் இந்த நேரம் சிறப்பான நேரமாக தான் அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும்.